இன்னைக்கெல்லாம் நினைச்சு பாருங்க, ஒண்ணும் சொல்றது பாருங்க. அதனால எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அடிபவர்க்கு மேவ வாராத வினை என்ற அருணகிரியாருடைய வாக்கியப்படி திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
உருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா திருமகள் மனம்தான்
சீனிவாசா,
ஏழு மலை வாசா, நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா,
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா,
மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்தது கீதை எனும் தத்துவமே,
கீதையனும் தத்துவமே
உரைத்தது கீதை எனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார்.
தத்துவமே. திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா திருமகள் மனம்தான்
சீனிவாசா.
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா. நன்றி நன்றி நன்றி. கை நல்லா தட்டுங்க. காத்து வேற ரொம்ப அசத்துது நம்மள. காத்து லேசா வந்தா இதமா இருக்கும். காத்து இல்லைன்னா சித்திரை வைகாசியில என்ன பாடுபடுறான். ஆடியில காத்தடிச்சா ஐப்பசில மழை வரும்னு நம்ம காலங்களை வகுத்து முன்னோர்கள் நமக்கு சொன்னாங்க. தெற்கேந்து வந்தா தென்றல் காற்று, வடக்கேந்து வந்தா வாடை காத்து, கிழக்கேந்து வந்தா கொண்டல் காற்று, மேற்கேந்து வந்தா கோடை காற்று. காத்துக்கு கூட பேர் வச்சா பாருங்க. வடக்கேந்து காத்து வந்தாலும் நமக்கு ஆகாது, எது வந்தாலும் ஆகுது. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு அரமனை எதுக்கு சொல்றேன்னா, இங்க ஒருத்தர் கணவனும் மனைவியுமா ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்காங்க.
சரி.
புது வருஷம் பிறந்தா நாள் காட்டி கொடுப்பாங்கல்ல, நாள் காட்டினா என்ன?
ம். கை.
நாள் நாள் காட்டினா பாத்தீங்களா? நாள் காட்டினா எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்டு பாருங்க. இங்க காலாண்டர்னா தெரியும். பூரா லண்டன்ல இருந்து இங்க வந்திருக்கா நேரடியா. தமிழ்நாட்டுல இல்ல எல்லாருமே. அதனால காலாண்டர்னா தெரியும், நாள் காட்டினா தெரியாது. நாள் காட்டி படிக்கிறது உண்டா? நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்களா? படிப்பீங்களா? பாக்குறது உண்டா? கிழிக்கிறது உண்டா? அப்புறம் என்னத்தை படிச்சு கிழிச்சான்னு கேட்பாங்க. என்ன போங்க, நாள் கரணம் யோகம் வாரம் திதி அப்படின்னு அஞ்சு இருக்குல்ல, அது அஞ்சு சேர்ந்தா தான் பஞ்சாங்கம். அதனாலதான் பஞ்ச அங்கங்களுடையது பஞ்சாங்கம்னு பேரு. அப்ப நாள் காட்டி வாங்கிட்டு வந்த அவரு வீட்டுல சுகத்துல ஆணி அடிச்சு மாட்டலாம்னு ஆணியை கையில எடுத்துக்கிட்டு மனைவியை கூப்பிட்டு சுத்தியல எடுத்துற சொல்லி சொன்னார்.
சரி.
சரி.
அந்த அம்மா சுத்தியல எடுத்து கொடுத்துட்டா இவர் ஆணியை சுகத்துல வச்சுட்டு இப்படி சுத்தியல ஓங்கினான்ல, ஆணி தலைகீழா இருக்கு.
ஆ. ஆ.
அப்படின்னா கூறு இந்த பக்கம் இருக்கு, கொண்டு அந்த பக்கம் இருக்கு. என்ன செய்யணும்?
சரி.
ஆணியை திருப்பி வச்சு அடிக்கணும்.
அடிக்கணும்.
நல்லா செஞ்சிருக்கானே.
ஆமா.
அவன் சொல்றான் பாருங்க, என்ன ஆணி தயார் பண்ணிருக்காங்க, கொண்டை வைக்க வேண்டிய இடத்துல கூறு வச்சிருக்காங்க, கூறு வைக்க வேண்டிய இடத்துல கொண்டை வச்சிருக்காங்க, கூறு கட்ட வயலு கேட்டான்.
அறிவாளி.
யாரு ஆணி தயார் பண்ண சரியா தயார் பண்ணலன்னா உடனே அந்த அம்மா மதியோகி மந்திரி இல்லையா மனைவி, உடனே சொன்னா, யோ அப்படிலாம் பேசாது, ஆணி ஒழுங்காத்தான் தயாராயிருக்கு,
ஆமா.
ஓஹோ.
பாத்தியா கூறு இந்த பக்கமா இருக்கா, இந்த ஆணி இந்த சோகத்துல அடிக்கக்கூடாது, கொண்டுகிட்டு வா அந்த சோகத்துல அடிக்கணும்னாலும் அந்த புண்ணியம்.
அடடா, அட அடோட.
ஆகா ஆகா.
இவ ரெண்டு பேருக்கும் அறிவு வந்து ஆத்தா சிரிக்கிறது பாருங்க, புரிஞ்சிருச்சு. அதுக்கு அந்த புரிதலை உண்டு பண்ணணும், அதுதான் முக்கியம். அப்படி நான் இப்ப ரெண்டு பேருக்கும் அறிவு எவ்வளவு சொல்றது, இப்படித்தான் இருக்கோம் நம்ம. எப்படி இருந்தோம், இந்த பிள்ளையெல்லாம் எப்படி இருந்துச்சு?